என் இனமான தமிழ் சொந்தங்களே, சுறுசுறுப்பை கற்றுக் கொடுக்கும் தேனி, இந்த தேனி மாநகரிலே அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையிலே பட்டியல் வெளியேற்றத்தை ஓங்கி ஒழிக்க வந்திருக்கின்ற என் குல சொந்தங்களே, டெல்லி அதிர்ந்தது, கன்னியாகுமரி வரை எங்களுடைய பட்டியல் மாற்றம் வெளியேற்றத்தை தொடர்ந்து ஒழித்துக் கொண்டிருக்கின்றது. நான் இந்த நேரத்திலே இந்த நம்முடைய சமுதாயத்தினுடைய ஒன்றரை கோடி தேவேந்திர குல வேளாளர்களுடைய சார்பாக நன்றியினையும் நன்றி கலந்த வணக்கத்தினையும் அண்ணன் அவர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று சொன்னால், என்று எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் எங்களுடைய கோரிக்கையை செவிமடுத்து எங்களுடைய வரலாறை தெரிந்த அன்பு சகோதரர் ஆற்றல் அரசன் அருமைக்குரிய அண்ணன் அவர்களுக்கு நன்றியினையும் நன்றி கலந்த வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொண்டு, பட்டியல் வெளியேற்றமே எங்களுடைய தலையாய கடமை, தலையாய கோரிக்கை என்பதை வலியுறுத்தி எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் பேரன் ரமேஷ்.